அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு ஆட்டுக்கால் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா. இது தேங்காயில் வந்து சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் குழம்பு மிளகாப்பொடி ஆறு ஸ்பூனு குழம்பு மிளகாப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே வந்து ரெண்டு ஆட்டு கால், அதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ரெண்டு தக்காளி, சீரகம் போட்டு நல்லா வேக வச்சு வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சிருக்கு. இப்போ வாங்க எப்படி தாளிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து சோம்பு, பட்டை அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மல்லி. தக்காளி வந்து அந்த காலிலே வந்து சேர்த்தாச்சு, அதனால் இதில் போடலை. ரெண்டு ஆட்டு கால் வாங்கிட்டு வந்து அங்கேயே வாட்டி கடையிலேயே நல்லா சுத்தம் பண்ணி க்ளீனாக கொண்டு வந்து வாங்கிட்டு வந்தார். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்ம சாதாரண தண்ணியில் நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா அலசி அள்ளி வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து காய வச்சு அதில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஒவ்வொன்றா நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி அப்புறம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் குக்கரில் போட்டு அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தட்டி போட்டு அதில் ரெண்டு தக்காளியை நறுக்கி போட்டு கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டு இப்போ இறக்கி வச்சுருக்கிறேன். இவர் வந்து சூப்பெல்லாம் வேணாம், ஒரே குழம்பா வச்சிரு அப்படின்னு சொன்னார். இதில் வந்து வேணும்னா அந்த தண்ணியை இருத்து சூப்பு கொஞ்சம் மிளகு சீரக தூள் போட்டு குடிக்கிறதுனா குடிச்சுக்கிறலாம், வேணான்னா அப்படியே குழம்பா தாளிச்சு விட்டுக்கிறலாம். வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த மிளகாத்தூளை இதில் சேர்த்துக்கணும். இது ரெண்டு ஆட்டுக்காலுன்றதுனால நான் ஆறு ஸ்பூன் போட்டுருக்கேன். இதே ஒன்றுன்னா நாலு ஸ்பூன் இதே போடுவேன். வதக்கின மசாலா எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கால் ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் இந்த மசாலோட சேர்ந்து வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். அது எத்தனை விசில் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு குழம்பு வந்து நல்லா வெந்தோடனே பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா சூடான சாதம், சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.